அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடம் ஜூலை மாதம் பதினோராம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை ஒரு நாற்பத்தி ஆறு நாட்களுக்கு மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகி குருவுடன் கூட்டணி சேர்ந்து குரு மங்கள யோகத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். சூரிய பகவானுடைய கிருத்திகை நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்திலும், சந்திர பகவானுடைய ரோகிணி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்திலும், செவ்வாய் பகவானுடைய சுய நட்சத்திரமான மிருகசிரீச நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதத்திலும் சஞ்சாரம் செய்ய போகிறார். தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை செவ்வாய் பெயர்ச்சியின் மூலம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. சிம்ம ராசி அன்பர்களுக்கு கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக பாக்கியத்திலே செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்தார் சனி பகவானுடைய பார்வையில். பெரும்பாலும் பாக்கியத்திலே பாக்கியாதிபதி ஆட்சி பலம் பெறும்போது சகல பாக்கியங்கள் உண்டு. திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், வேலை தொழில், தந்தை தந்தை வழி உறவுகளிடம் ஒரு நல்ல நிலை போய் கொண்டு இருந்திருக்கும். சனி பகவான் பார்வையில் செவ்வாய் அமர்ந்தால் கோச்சாரத்திலும் சரி சுய ஜாதகத்திலும் சரி சனிச்செவ்வாய் கூட்டணியோ சனிச்செவ்வாய் பார்வையோ இருந்தால் உலக மக்களுக்கு ஐயோ ஐயோன்னு கத்தல் கதறல் குழப்பம் வேதனை சோதனைலாம் நடைபெற்று கொண்டு இருக்கும். தற்போது ரிஷபராசியில் செவ்வாய் குரு கூட்டணி சேரும்போது சுப மங்கள காரியங்கள் அதிகமாக நடக்கும். உடல் சோர்வு இல்லாமல் உடல் சுறுசுறுப்பாக மக்கள் இருப்பார்கள். தெய்வ காரியங்கள், கோயில் விசேஷங்கள் வெகு விமர்சையாக நடைபெறும். பெண் தெய்வ வழிபாடு சிறப்பாக இருக்கும். சிம்மராசிக்கு சுக பாக்கியாதிபதி செவ்வாய். அவர் வந்து தொழிற்ஸ்தானமான பத்தாவது வீட்டிலே குருவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் வந்து ஆறுபடை முருகன் கோயிலுக்கு பழனி, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை, சுவாமிமலை, திருத்தணி ஆறுபடை முருகன் கோயிலுக்கு நீங்கள் போய் சென்று முருகனை வழிபட்டு வாருங்கள். முருகனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். செவ்வாய் குருவனுடைய அனுகிரகமும் முழுமையாக கிடைக்கும்.
செவ்வாய் இரத்தக்காரகன், சகோதரக்காரகன், பூமிக்காரகன், வீர தைரியக்காரகன். ஒம்பது நவகிரகங்களில் சேனாதிபதி பட்டம் பெற்றவர் செவ்வாய் பகவான். காவல்துறை, இராணுவம், யூனிஃபார்ம் வேலை செவ்வாயினுடைய காரகத்துவம். சரித்திரத்தில் அழியா புகழ் பெற்ற பல மாமன்னர்கள், சர்வாதிகாரிகள், மா வீரர்கள், சாதனையாளர்கள் வந்து செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். சிம்ம ராசி என்பதற்கு தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியும் கூட்டணி சேரும்போது தொழில் சார்ந்து வேலை சார்ந்து நீண்ட தூர பயணம், இடப்பெயர்வு, தேவையில்லாத அலைச்சல், அதன் மூலம் பண விரயமும் சிம்மராசி என்பதற்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆயுதம், ஆயுத தொழில், இரும்பு தொழில் செய்யக்கூடியவர்கள், தொழில் ஃபேக்ட்ரி, வண்டி வாகன தொழிலாளர்கள் எதிர்வரக்கூடிய நாற்பத்தி ஆறு நாட்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து வேலை செய்ய வேண்டும். விவசாயம், மண் நிலம், ரியல் எஸ்டேட்டு, உணவு சார்ந்த வேலை தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிக மிக சிறப்பு. பாக்கியாதிபதியின் நான்காம் பார்வை சிம்மராசியின் மேல் விழுகிறது. சிம்மராசி என்பதற்கு புது தெம்பு கிடைக்கிறது. சோம்பேறித்தனம் வந்து உங்களை விட்டு விலகி ஓடப்போகிறது. உடல் வந்து சுறுசுறுப்பாக இருக்கும். மந்தத்தன்மை நீங்கி உடல் சுறுசுறுப்பாக இருக்கும். தாய் தந்தையருடைய ஆலோசனை உண்டு. தாய் தந்தையருடைய ஆதரவு கிடைக்கும். பூமி, மனை, நிலம், ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள் அடுத்த நாற்பத்தி ஆறு நாட்கள் விறுவிறுவிறுவிறுன்னு நல்லா வேகமாக சூடு பிடிக்கும். கட்டுமான துறையில் இருக்கக்கூடியவர்கள், இன்ஜினியர், காவல்துறை, இராணுவம், யூனிஃபார்ம் வேலையில் இருக்கக்கூடியவர்கள் ஜொலிக்கிற அமைப்பெல்லாம் உண்டு. செவ்வாய் குரு கூட்டணி சேரும்போது சிம்மராசிக்கு பத்தாவது வீடாக இருக்கும்போது மண், நிலம், பூமி, ரியல் எஸ்டேட்டு, யூனிஃபார்ம் வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன், இடப்பெயர்வு இதெல்லாம் வந்து சந்திக்க போகிறீங்க. பத்தாவது வீட்டிலே குரு செவ்வாய் கூட்டணி சேரும்போது திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திரபாக்கியங்களுக்கு புத்திரபாக்கியம் உண்டு. வாழையடி வாழையாக வம்ச விருத்தி ஏற்பட போகிறது. பூமி, நிலம், சொத்து சார்ந்த வில்லங்கம், பிரச்சனை, சட்ட சிக்கல் இருக்கக்கூடிய சிம்மராசி என்பதற்கு அதெல்லாம் தீர்வுக்கு வரக்கூடிய அமைப்பு உண்டு. சுய தொழில் செய்யக்கூடியவர்கள் வீட்டிலேயே இருந்து அல்லது பூரிய சொத்திலேயே சுய தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மிக மிக சிறப்பு. விவசாயிகளுக்கு போட்ட விதை முளைக்கும். விளைச்சல் வந்து நல்லா செழுமையாக இருக்கும். நல்ல மகசூல் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். விவசாயிகளுக்கு வந்து ஆடு மாடு கால்நடை கோழி உபய வருமானம் நல்ல லாபங்களை தரும். விவசாயிகள் வந்து எதிர்பார்த்த வருமானம் பொருளீட்டி கொள்ளலாம். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு பிரச்சனை பிரிந்தவர்கள் பெற்றோர்கள் பெரியோர்களுடைய ஆதரவு அவர்களுடைய ஆலோசனைப்படி மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ்வீர்கள். அரசு அரசியல் பதவி உயர்வு. அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம் எதிர்பார்க்கலாம். அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். மத்திய அரசு பணியாக இருந்துச்சுன்னா உடனே வேலை கிடைக்கும். வீடு வண்டி வாகனம் சார்ந்த விரயச் செலவுகள் தண்ட செலவுகள் நீங்கும். குரு பகவானும் செவ்வாய் பகவானும் நேர் ஏழாம் பார்வையால் சிம்மராசிக்கு நான்காவது வீட்டை பார்வை செய்யும்போது வீடு மனை வண்டி வாகனம் சார்ந்த செலவுகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் குறையும். புதுசாக வீடு கட்டக்கூடியவர்கள் வீடு கட்டலாம். பழைய வண்டியை மாற்றிட்டு புது வண்டி வாங்கக்கூடியவர்கள் புதிய வண்டி வாங்கலாம். தாய் வழியில் ஒரு சிலருக்கு சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உயர்கல்வி படிக்கக்கூடியவர்கள், போட்டித் தேர்வு எழுதக்கூடியவர்கள் அடுத்த நாற்பத்தி ஆறு நாட்கள் உயர்கல்வி கற்கலாம், போட்டித் தேர்வு எழுதலாம், வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. மண் சார்ந்த தொழில் வேலை நல்ல விருத்தி அடையும். பெரியவர்கள், வயதில் மூத்தவர்கள் தந்தை ஆலோசனை கிடைக்கும். தொழில் சார்ந்த வேலை சார்ந்த ரகசியங்களை சிம்மராசி என்பர்கள் அறிந்து புரிந்து செயல்படுவீங்க. சிம்மராசிக்கு ஐந்தாவது வேட்டை செவ்வாய் பகவான் எட்டாம் பார்வையால் பார்வை செய்யும்போது தந்தை மகனுக்குள் வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. உங்கள் மகன் மகள் பிள்ளைகள் படிப்பு விஷயமா தொழில் விஷயமா கொஞ்சம் பிரிந்திருக்கக்கூடிய நிலையும் அடுத்த நாற்பத்தி ஆறு நாட்கள் சிம்மராசி என்பதற்கு காட்டுகிறது. நான்காவது வேட்டை சனி செவ்வாய் குரு மூன்று கிரகங்கள் பார்வை செய்யும்போது பெரும்பாலும் சுக வேதனை தீர்ந்து சுகம் கிடைக்கப் போகிறது. சிம்மராசிக்கு இரண்டாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். குருபகவான் பார்வையில் கேது இருக்கும்போது பெரும்பாலும் வந்து உங்கள் வார்த்தையில் பேச்சில் வந்து கொஞ்சம் தன்மையாக பேசுங்க. வெட்டு வெடுக்குன்னு கோபமாக பேசாதீங்க. குடும்ப நபர்லையும் சரி, வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, நீங்களே அதிகாரமாக ஒரு அகம்பாவமாக பேசுனீங்கன்னா குடும்பத்தில் குழப்பங்கள் சிக்கல் வந்துவிடும். ஏழாம் வீட்டிலே இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது பெரும்பாலும் சனி பகவானால் தொந்தரவுகள் குறைவு. முதல் தாரமாக இருந்தாலும் சரி, இரண்டாம் தாரமாக இருந்தாலும் சரி, திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்தால் வரன் செட்டாகும். கம்யூனிகேஷன் தொடர்புகள் வழியில் நண்பர்கள் உறவினர்கள் பெரிய அளவு ஒத்தாசை உண்டு. செல்போன், கம்ப்யூட்டர், மீடியா, தொலை தொடர்புகள் வழியில் நல்ல ஆதரவு உண்டு. சிம்மராசி என்பர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அஷ்டமத்திலே சனி பகவான் நட்சத்திரத்திலே ராகு சஞ்சாரம் செய்கிறார். சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது சிம்மராசி என்பர்களுக்கு பெரிய அளவு நீங்கள் வந்து போட்டி, பந்தயம், ரேஸு, சூதாட்டம் பெரிய அளவு ஆசைப்படும் போது உங்களுக்கு ஏமாற்றங்களை கொண்டு வந்து தந்துடும். பெரிய அளவு ஆசைப்படாதீங்க. பேராசை பெரிய நஷ்டமும் சிம்மராசி என்பர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புண்டு. பத்தாவது வீட்டிலே குரு செவ்வாய் கூட்டணி சேரும்போது சிம்ம ராசி அன்பர்கள் மூத்த அதிகாரிகளிடம், குடும்பத்தில் வந்து பெற்றோர்கள் உங்கள் தந்தையிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் எதிர்த்து பேசாமல் நீங்கள் வந்து தொழில் வேலை செய்யும்போது நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நினச்ச மாதிரி வருமானம் தடையின்றி வரும். மூத்த அதிகாரிகள் முதலாளிகளிடம் நீங்கள் வந்து வாக்குவாதம் விதண்டாவாதம் பேசுனீங்கன்னா வேலை இல்லாமல் வீட்டுக்கு வரக்கூடிய நிலை சிம்மராசி என்பதற்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்த்து பக்குவமாக கவனமாக செயல்படுங்க. பெரும்பாலும் தடைகளை தாண்டி முன்னேறிவிட்டீங்க. சனி பகவான் பார்வையிலிருந்து செவ்வாய் விலகினாலே மனக்குழப்பம் நீங்கி மகிழ்ச்சி காணக்கூடிய ஒரு வாய்ப்பாக எதிர்வரக்கூடிய நாற்பத்தி ஆறு நாட்கள் சிம்மராசி என்பதற்கு இருக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.